திருப்பத்தூரில் அப்துல் கலாம் பிறந்த நாளை முன்னிட்டு அறிவிக்கப்பட்ட மாணவர்கள் எழுச்சி நாளில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் புகைப்பிடிப்பதால் ஏற்படும் அபாயம் குறித்து நிஜ நுரையீரலை பயன்படுத்தி நுரையீரல் பாதிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்திய அரசு பள்ளி மாணவர்களை கண்டு வியந்த மாவட்ட ஆட்சியர். அக்டோபர் பதினைந்தாம் தேதி முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாமின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் அவரது பிறந்த நாளை இளைஞர்களின் எழுச்சி நாளாக அறிவிக்கப்பட்டு பள்ளி மாணவர் மாணவிகளை கொண்டு மாவட்டம் தோறும் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அரசு நிதி உதவி பெறும் ராமகிருஷ்ணா மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான அறிவியல் கண்காட்சி பள்ளி கல்வித்துறை சார்பாக நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கலந்து கொண்டு மாணவ மாணவியரின் அறிவியல் கண்காட்சிகள் மேற்பார்வையிட்ட போது புகைப்பிடிப்பதனால் மனிதனின் நுரையீரல் எந்த பாடுபடுகிறது என்கின்ற அறிவியல் விளக்கத்தை ஆண்டின் உண்மையான நுரையீரலை கொண்டு வந்து தத்ரூபமாக செயல் விளக்கம் காட்டிய அரசு பள்ளி மாணவரை கண்டு வியந்த மாவட்ட ஆட்சியர் தொடர்ந்து பல்வேறு அறிவியல் கண்காட்சிகளை மேற்பார்வையிட்ட போது சமூகத்தின் குடியிருப்பு பகுதிகளில் கால்வாய் கழிவுநீரில் நெகிழிகளை எவ்வாறு நூதனமாக அப்புறப்படுத்தலாம் என்று செயல் விளக்கம் காட்டி அசத்திய மாணவர்களையும் இயற்கை சுற்றுச்சூழல் பாதுகாப்பை எவ்வாறு மேம்படுத்துதல் என வேடமிட்டு நின்ற மாணவிகளையும் கண்டு வியந்து பாராட்டிச் சென்றார். இதனைத் தொடர்ந்து திருப்பத்தூர் மாவட்டத்தின் பல்வேறு அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகள் மட்டுமல்லாது தனியார் பள்ளிகளிலிருந்தும் பங்கு பெற்ற மாணவர்கள் செய்து காட்டிய அறிவியல் கண்காட்சியில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு வழங்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.